அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னல் அருகில் உள்ள Teachers Colony bus stop அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷன் அருகிலேயே மிக அருமையான இடம் விற்பனை. இன்னும் லேண்ட்மார்க்காக சத்யா ஹாஸ்பிட்டல் இந்த இடத்தில் உள்ளது. இன்னும் இந்த இடத்தில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய பாலாஜி டிஃபன் சென்டர் மிகவும் பிரபலியம் பிரபலியம் மற்றும் இந்த சத்யா ஹாஸ்பிட்டல் ஜஸ்ட்டு அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. பத்தொம்போது அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. வெஸ்ட் ஃபேஸிங். ஜஸ்ட்டு இந்த மெயின் ரோட்டிலேருந்து நான்கு ஐந்தாவது பிளாட் மட்டுமே. இந்த Teachers Colony மெயின் ரோட்டிலேருந்து நான்கு ஐந்தாவது பிளாட்டு மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.